மாசில் அடுத்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, முத்தோட மாமியார் கடையை எடுத்ததுனால அவர் கார்ப்பரேஷன் ஆஃபீஸில் போய் பேசலான்னு முடிவெடுக்கிறாரு. இந்த விஷயம் சீதாக்கு தெரிஞ்சதுனால சீதா அவங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி, நீங்கள் போலீஸ் தானே, நீங்களும் போய் பேசுங்க, அப்போ தான் அம்மா கடையை போட சொல்லுவாங்க அப்படின்றாங்க. சரி சீதா, நான் போய் பேசுகிறேன், எனக்கு தெரிஞ்ச ஆள்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே பேச போகும்போது முத்து ஆல்ரெடி அங்கே முன்னாடியே போயிட்டுருக்காரு. போயிட்டு எல்லார்கிட்டையும், சார் இந்த மாதிரி கடையை எடுத்துட்டீங்க, என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாமான்னு. யாருமே ஆனால் அங்கே போய் கேளு இங்கே போய் கேளுன்னு சொல்லி அவர் ரொம்ப அலை கடிக்கிறாங்க. அங்கே இங்கேயும் அலையிறத பார்த்து அருண் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அருண் யூனிஃபார்மாக போன உடனே அங்கே இருக்கவங்க, வாங்க சார் என்ன விஷயம் ஏதுன்னு, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்களோட கடையை ஒன்று எடுக்க சொல்லியிருக்கீங்களா, என்ன விஷயம் ஏதுன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு வந்தேன். அதுவா சார், அவங்க தரமற்ற உணவுப் பொருளும் ப்ளஸ் அந்த பூவும் கொடுக்குறதா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்தது, அதனால் எடுக்க சொல்லிட்டாங்க சார் அப்படின்ட்டு. அது யார் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்னென்னு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சார் அதை சொல்லக்கூடாது, இருந்தால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு சொல்கிறேன்றாங்க. பார்த்துட்டு வந்து சார் சிந்தாமணின்றவங்க தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறத பின்னாடி இருந்து முத்து கேட்டுறாரு, சிந்தாமணி தான் இதெல்லாம் காரணமா அப்படின்ட்டு. முத்துவும் மீனாவும் சிந்தாமணி கிட்ட பேசுறதுக்கோசம் போகிறாங்க.